திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருகோளிலி. பாடல் 8. அந்தரத்தில் தேரூரும் அரக்கன்மலை அன்றெடுப்ப சுந்தரதன் திருவிரலால் ஊன்றவன் உடல் நெறிந்து மந்திரத்த மறைபாட வாலவனுக்கு ஈந்தானும் கொந்தரத்த மதிச்சென்னி கோளிலியம் பெருமானே. பாடலின் பொருள்: ஆகாய வெளியிலே தேரை ஊர்ந்து வரும் ராவணன் கைலை மலையை பெயர்த்தபோது அழகிய தனது கால் விரலால் சிறிதே ஊன்றிய அளவில் அவன் உடல் நெறிந்து மந்திரமாக விளங்கும் வேத கீதங்களை பாடி போற்ற சந்திரஹாசம் என்னும் வாளை ஈந்து அருள் செய்தவன். கொத்து போல இரண்டு முனைகளை உடைய பிறை மதியைச் சூடிய சடையினனாகிய திருக்கோளிலி வாழ் எம் பெருமான் சிவபெருமான் இவனே ஆவான். திருச்சிற்றம்பலம்.